வணக்கம் Bigg Shots மக்களே. இன்றைக்கி இந்த வீடியோ வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இந்த வீடியோவில் சொல்கிற ஒரு சில கான்செப்ட்ஸை நீங்கள் உங்கள் லைஃபோட ரிலேட் பண்ணி பார்க்கலாம். அதுக்கு தகுந்த மாதிரி தான் இந்த வீடியோ வந்து எடுக்கிறோம். இந்த வீடியோ கான்செப்ட் என்னன்னு கேட்டிங்கன்னா Paradox. இந்த Paradox அப்படிங்கிற சயின்டிஃபிக் வேர்டு தான் நம்ம எல்லாருமே வந்து கர்மா அப்படின்னு சொல்லி ஒரு டிவோஷனல் ஓரியன்டாக நம்ம வந்து கம்பேர் பண்ணி பார்க்குறோம். இந்த Paradox அப்படிங்கிறது நம்ம ஒரு செகண்ட் டிலே ஆகிறதுனால நமக்கு ஏற்படக்கூடிய ஒரு மிகப்பெரிய மாற்றம். ஒரு செகண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ வேல்யூ அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி Paradox நடக்கும்போது தான் நமக்கு வந்து தெரியும். ஸோ ரெண்டு நிமிஷம், வெறும் ரெண்டே நிமிஷம், ஒரு நூற்றி இருபது செகண்ட் நான் அந்த கார் மேலே ஜஸ்ட் படுத்து தூங்கிட்டு இருந்தேன். ஜஸ்ட் அப்படியே கண்ணை அசந்தேன். அந்த அசந்ததுனால இப்போ இந்த Paradox video வந்து எடுக்கிறேன். இல்லை அப்படின்னா இந்த வீடியோ எடுத்துக்க மாட்டேன், வேற ஏதாவது வீடியோ வந்து எடுத்துருப்பேன். ஸோ நம்ம இந்த ரெண்டு செகண்ட் மூணு செகண்டோடைய வேல்யூ என்ன அப்படிங்கிறத ஒரு சில இன்சிடென்ட் சொல்றேன். இன்கேஸ் உங்களுடைய லைஃப்லேயே அது மாதிரி நடந்திருக்கும், கண்டிப்பாக நீங்கள் வந்து திங்க் பண்ணி பாருங்க. ரெண்டு செகண்ட் அப்படிங்கிறது எவ்வளோ வேல்யூ தெரியுமா? நீங்கள் வந்து காலையில் வீட்டிலேருந்து கிளம்புறீங்க, ஆஃபீஸ்க்கு, ஒர்க்குக்கு, எதுக்கோ இல்லை ஒரு மார்க்கெட்டுக்கே போறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். வெறும் ரெண்டு செகண்ட் டிலே ஆகுது. இந்த ரெண்டு செகண்ட் டிலே எப்படி ஆகும்னா, நீங்கள் பைக் எடுக்கும்போது ஏதாவது ஒன்று இடறி இருக்கலாம், இல்லை உங்களுக்கு தெரிஞ்சவங்க உங்களை பார்த்து டாட்டா காட்டி ஹாய் சொல்லியிருந்திருக்கலாம், நீங்கள் அவங்களுக்கு ரெஸ்பான்ஸ் பண்ணியிருந்திருக்கலாம், இல்லை ஏதாவது ஒரு நாய்க்குட்டி வந்து உங்கள் வீட்டை பூட்ட விடாம அந்த ரெண்டு செகண்ட் உங்களை வந்து டிலே பண்ணியிருக்கலாம். இந்த ரெண்டு செகண்ட் டிலே நீங்கள் வீட்டை விட்டு கிளம்பி உங்கள் வேலைக்கு போகும்போது ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் லைஃப்ல வந்து ஏற்படுத்தும். ஜஸ்ட் ஒரு ஃப்ராக்ஷன் ஆஃப் செகண்ட், அந்த ரெண்டு செகண்டுக்கு இடையில இருக்க ஒரு செகண்ட்ல உங்களை தாண்டி ஒரு வண்டி போகும். இன் கேஸ் அது வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும். இன் கேஸ் நீங்கள் உங்கள் வீட்டை ரெண்டு செகண்டுக்கு முன்னாடியே நீங்கள் நார்மலாக பூட்டிட்டு கிளம்பி கிளம்பி போயிருந்தீங்க அப்படின்னா அந்த வண்டியில் நீங்கள் வந்து விட்டுருப்பீங்க. ஸோ அது எவ்வளோ பெரிய மாற்றம் பார்த்தீங்களா? இதே மாதிரி இந்த Paradox நிறைய இடங்கள்ல நிறைய விதமாக வந்து வேலை பார்க்கும். இது இப்போ மட்டும் கிடையாது. Paradox அப்படிங்கிறது நம்ம செய்கிற செயல் ரொம்ப நாள் கழிச்சு இல்லை ரொம்ப வருஷம் கழிச்சு ரொம்ப ரொம்ப வருஷம் கழிச்சு ஒரு மிகப்பெரிய மாற்றத்தை வந்து கொடுக்கும். அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கர்மா அப்படின்னு சொல்லிட்டு இப்போ இருக்கிற இந்த டிவோஷனல் ஓரியன்டாக வந்து சொல்லுவாங்க. இந்த Paradox அப்படிங்கிறது நிறைய இடங்கள்ல நிறைய விதமாக வந்து வேலை பார்க்கும். இன்கேஸ் உங்களோட லைஃபே நீங்கள் வந்து உட்காந்து நிதானமாக ஆராய்ச்சி பண்ணி பார்த்தீங்க அப்படின்னா, ஆமாம்ல அன்னைக்கு நம்ம வந்து ஒரு விஷயம் செஞ்சோம், இன்னைக்கு அதுக்கு எவ்வளோ பெரிய ரெஸ்பான்ஸ் கிடைச்சிருக்கு அப்படிங்கிறதெல்லாம் வந்து நமக்கு தோணும். ஸோ இதை எப்படி சொல்லுவாங்க அப்படின்னா மியூச்சுவல் ஃபண்ட். ஸோ இப்போல்லாம் ரீசெண்டாக வந்து வந்திருக்கு பார்த்தீங்களா, அந்த மியூச்சுவல் ஃபண்டும் வந்து ஒரு Paradox அப்படின்னே வந்து சொல்லலாம். இப்போ நம்ம வந்து ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணி வச்சிருக்கோம், அது ரொம்ப நாள் கழிச்சு வேற மாதிரி வளர்ந்து பெருசாக வந்து நிற்கும். ஸோ இந்த மாதிரி Paradox அப்படிங்கிறது ஒவ்வொருத்தங்களுடைய லைஃப்ல ஒவ்வொரு மாதிரி வந்து நடக்கும். அதை வந்து நிறைய பேர் கர்மான்னு பிலீவ் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இதே மாதிரி தான் இப்போ நான் ரெண்டு நிமிஷம் தூங்குனதுக்கான விளைவு இந்த ஒரு வீடியோ எடுத்துட்டு இருக்கேன். இல்லை அப்படின்னா மரம் வெட்டுறாங்க, அந்த வீடியோ தான் எடுத்துட்டு இருந்திருப்பேன். உங்க லைஃப்ல இந்த மாதிரி ஒரு வேல்யூபிளான மினிட் எது அப்படிங்கிறத நீங்க கண்டிப்பா வந்து கமெண்ட்ல சொல்லுங்க. ஈவன் அதை வந்து ரியலைஸ் பண்ணவங்க எல்லாருமே வந்திருப்பாங்க. ஒரு செகண்டுங்க நான் அந்த ஃபோனை வந்து எடுக்காம விட்டுருந்தேன் அப்படின்னா என் லைஃப் இன்னைக்கு சேஞ்ச் ஆயிரும். இல்ல ஒரு செகண்ட் நான் அந்த ஃபோனை கரெக்டாக எடுத்துட்டேங்க, கடைசி ரிங்கில் எடுத்துட்டேன், எடுத்ததுனால இன்னைக்கு நான் வந்து எங்க அம்மாவை சேவ் பண்ணிட்டேன், எங்க அப்பாவை சேவ் பண்ணிட்டேன், எனக்கு அந்த வேலை கிடைச்சிருச்சு அப்படிங்கிறவங்களாம் இருக்காங்க. இந்த ஒன் செகண்ட் அப்படிங்கிறதும் ரொம்ப ரொம்ப வேல்யூபிள். அதே மாதிரி இன்னொன்று, காலமே வந்து உங்களுடைய செயலை வந்து தாமதிக்குது அப்படின்னா அது யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு அப்படிதான் அந்த வாழ்க்கையை டிசைன் பண்ணியிருக்கு அப்படிங்கிறது அர்த்தமே தவிர்த்து என்னடா இது லேட் ஆகிட்டே இருக்கே அப்படின்னு நினைக்கிறதும், என்னடா இது சீக்கிரம் முடிஞ்சிருச்சே அப்படின்னு நினைக்கிறதும் நம்மளுடைய கையில் வந்து இல்லை. ஸோ time அப்படிங்கிறது என்றைக்குமே யாருக்காக நிற்காது. அது கொடுக்க வேண்டியதை கரெக்டாக நமக்கு கொடுத்துரும். அதேமாரி அது எப்படி உங்களை மேனேஜ் பண்ணுதோ அதேமாரி வந்து மேனேஜ் பண்ணிடும். ஸோ உங்களுடைய லைஃப்பில் நடந்த ஒரு முக்கியமான விஷயத்தை நம்மளுடைய கமெண்ட் கீழே கண்டிப்பாக வந்து சொல்லுங்கள். இந்த வீடியோ நீங்கள் ரெண்டு மூணு வாட்டி பார்த்தீங்க அப்படின்னா தான் உங்களுக்கே புரியும். ரெண்டு மூணு வாட்டி வந்து கேளுங்க. Okay, stay tuned.